விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் எம் பி மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் ஆஜர். செப்டம்பர் பதினோராம் தேதி மீண்டும் விசாரணைக்கு ஆஜராக நீதிபதி உத்தரவு. மயிலாடுதுறையில் மதமாற்ற தடை சட்டத்திற்கு எதிராக இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த காவல்துறையில் அனுமதி பெறப்பட்டது. தொடர்ந்து மயிலாடுதுறை ரயிலடி பகுதியில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தலைமையில் பேரணி நடைபெற்றது. நம்பர் ஒன் காமராஜர் சாலையில் பேரணி செல்வதற்கு அனுமதி பெறப்பட்டிருந்த நிலையில் பேரணியில் பங்கேற்றவர்கள் நம்பர் இரண்டு காந்திஜி சாலை வழியாக செல்ல முற்பட்டனர். அப்போது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் போலீசாருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கும் மோதல் உருவானது. இதில் பொது சொத்துக்களுக்கும் சேதம் விளைவிக்கப்பட்டது. இது தொடர்பாக அப்போதைய மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் மோகனவேல் அளித்த புகாரின் பேரில் பிரிவு நூற்று நாற்பத்தி ஏழு, நூற்று நாற்பத்தி எட்டு, முன்னூற்று முப்பத்தி ஏழு, முன்னூற்றி ஏழு பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வந்தது. இது தொடர்பாக மயிலாடுதுறையில் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த வழக்கு ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி விசாரணைக்கு வந்தது. அன்றைய தினம் மத்திய அரசின் மூன்று சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் பங்கேற்றிருந்ததால் விசிக தரப்பு வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யவில்லை. எனவே இவ்வழக்கில் ஆஜராகாத திருமாவளவனுக்கு பிடிவாரண்டு பிறப்பித்து மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி உத்தரவு பிறப்பித்து வழக்கை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இந்நிலையில் பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்ட தினத்தன்று எம்பி திருமாவளவன் மக்களவை கூட்டத்தொடரில் பங்கேற்றதால் வழக்கில் ஆஜராக முடியவில்லை என்று விசிக தரப்பு வழக்கறிஞர்கள் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி பிடிவாரண்டு உத்தரவை திரும்பப் பெறக்கோரி மனு தாக்கல் செய்திருந்தனர். மனுவை ஏற்ற நீதிபதி விஜயகுமாரி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என்ற நிபந்தனையுடன் பிடிவாரண்டு உத்தரவை திரும்பப் பெற்றார். இந்நிலையில் திருமாவளவன் நேற்று மாலை நான்கு முப்பது மணியளவில் மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரானார். முன்னதாக திருமாவளவன் நீதிமன்றத்திற்கு வருவதற்கு காலதாமதமானதால் மதியம் ஒரு மணி அளவில் அவருடன் இவ்வழக்கில் தொடர்புடைய பதினெட்டு பேர் நேரில் ஆஜரான நிலையில் திருமாவளவன் மட்டும் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் வழக்கில் ஆஜரானார். இதைத் தொடர்ந்து வழக்கின் விசாரணையை நீதிபதி விஜயகுமாரி செப்டம்பர் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைத்தார். மாலை நான்கு முப்பது மணி அளவில் திருமாவளவன் நீதிமன்றத்திற்கு வந்தபோது நீதிமன்றத்திற்கு முன்பு அவரது கட்சி தொண்டர்கள் ஏராளமானோர் குவிந்து அவரை வாழ்த்தி கோஷமிட்டனர். மேலும் ஏராளமான தொண்டர்கள் நீதிமன்றத்தில் நுழைய முற்பட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொண்டர்களை போலீசார் நீதிமன்றத்திற்கு வெளியிலேயே தடுத்து நிறுத்தினர். பின்னர் திருமாவளவன் நீதிமன்றத்திற்கு வழக்கறிஞர்களுடன் சென்று கையெழுத்து இட்டு திரும்பிச் சென்றார்.